மெயின் காம்ப் எழுதியவர் ஹிட்லர். முதல் பானிபட் போர் நடந்த ஆண்டு 1526. நாணயவியலின் தந்தை ஷெர்ஷா. அரசமைப்பு சட்டம் எந்த விதி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆளுநர் இருப்பதாக கூறுவது? 153. எட்டு தொகையில் உள்ள அகநூல்கள் எத்தனை? 5. குறுந்தொகையின் அடிவரையறை 4-8. நிதி நெருக்கடியை கூறும் அரசியல் அமைப்பின் விதி 360. நீதி சங்கிலி யாருடைய காலத்தில் பின்பற்றப்பட்டது? ஜஹாங்கீர். கொத்தடிமையை ஒழித்தவர் இந்திரா காந்தி. தேசிய வளர்ச்சிக்குழு தொடங்கப்பட்ட ஆண்டு 1952. திட்டக்குழு தொடங்கப்பட்ட ஆண்டு 1950. உழைப்பும் கல்வியும் அற்ற செல்வம் மிருகத்தனம் என்றவர் அம்பேத்கர். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.